Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கலங்காதே, உன்னை விட்டு போனதை திரும்ப தர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உங்களுக்கு இருந்தது திருப்பி உங்களை விட்டுட்டு போய் இதை குறித்து நீங்கள் கவலையோட நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் இழந்து போனதை, அது பொருளாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், அதை திருப்பி தர போகிறார். இப்போ நம்ம பைபிளில் பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பாருங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை குறிச்சும் உங்களை உறவு முறைகள் உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்தது நீங்கள் இழந்து போய் நிற்கிறான். இப்படி எதையோ ஒன்றை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறது, கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பம் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விண்ணப்பங்களை எப்படி சொல்லணுமா, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துலேயும் வேண்டுதலையும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒன்று இழந்திருக்கீங்க, ஏதாவது ஒன்று உங்களை விட்டுட்டு போயிருக்கு, ஏதோ உங்களுக்கு நல்ல பிடித்தமான ஒரு உறவு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தாலும், அதே போல் நீங்கள் நேசித்து வச்சுருந்த உங்களுக்கு பிரியமான ஏதாவது ஒரு பொருள் இப்போ நீங்கள் இழந்த நிலைமையில் இருந்தாலோ, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் எல்லாத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். நம்ம தெரியப்படுத்தாமல் என் வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லாமே பார்த்துக்குவார், என் வாழ்க்கையில் ஆண்டவர் கண்டிப்பாக நான் என்ன ஆசைப்படுறேனோ அதை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நம்பிக்கையில் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தாமல் இருந்தோன்னா நம்மளுக்கு அது நடக்கும்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு. இப்படி நம்ம தெரியப்படுத்தும் போது நம்ம என்னென்ன தேவைகளுக்காக ஆண்டவர் சமூகத்தில் சொன்னோமோ, ஏசப்பா எனக்கு கடன் இருக்குது, இந்த கடனை மாற்றி தாங்கப்பா, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இது மிகவும் பிரியமான பொருள், இன்றைக்கி என்கிட்டேருந்து அது விலகிற்று, என்னால் திருப்பி அதை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நான் ஒரு குழப்பத்தில் இருக்கிறேன். இல்லைன்னா ஏசப்பா என் வாழ்க்கையில் இந்தந்த அதிசயங்கள் நடக்கணும், என் வாழ்க்கை இப்படி செழிப்பெற்ற நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த காரியமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி அதை நீங்கள் நினைமா தெரியப்படுத்தணுமா. இப்படி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது கண்டிப்பாக ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் எதனாலும் நம்ம விரும்பின காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் அவர் நடத்தி தர வல்லவராக இருக்கிறாரு. பைபிளில் எக்ஸாம்பிளுக்கு சொன்ன போனால், அன்னாள் குழந்தை இல்லாமல் இருக்கும்போது கர்ப்பத்தின் கனிக்காக அவ பல குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்டு சில வார்த்தைகளால் மனக்காயப்பட்டு இருந்த அன்னாள் ஆண்டவர் சமூகத்தில் வந்து தெரியப்படுத்துகிறா, மனம் கசந்து அழுறா. அப்போ அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்குறாரு. அதே போல தான் கண் பார்வை இல்லாத மனிதன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி ஒவ்வொருவரும் தன்னுடைய தேவைகளை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. தெரியப்படுத்தின பிறகு தான் ஆண்டவர் அங்கே அதிசயத்தை செய்கிறாரு. கானானூர் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் தீந்து போன நிலமையில எல்லாரும் என்ன செய்கிறாங்க, என்ன பண்ண என்ன பண்ண அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆண்டவர் டைம் கொடுக்குறாரு, நம்ம கிட்ட வந்து கேட்கட்டும், நம்ம பண்ணலாம், நமக்கு தெரியப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி டைம் கொடுக்குறாரு. ஆண்டவர் சமூகத்தில் வந்து கேட்ட பிறகு தான், ஆண்டவருக்கு தெரியப்படுத்தின பிறகு தான் ஆண்டவர் அந்த கானாவூர் கல்யாண வீட்டிலே அவருடைய முதல் அற்புதத்தை செய்கிறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு அற்புதம் வேணும், ஒரு விடுதலை வேணும், நம்ம இழந்து போனது திருப்பி நம்ம சமூகத்தில் நம்ம கைக்கு வந்து கிடைக்கணும். அது பொருளாக இருக்கலாம், மனித உறவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இழந்த நிலமையில அதை நினச்சி நினச்சி நம்ம இன்னைக்கு கலங்கிட்டு இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அப்போ நம்ம கலங்கி இருக்கிற காரியங்களை என்ன பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா தெரியப்படுத்தணும். அப்படி நம்ம தெரியப்படுத்தும் போது தான் ஆண்டவர் அங்கே அற்புதம் செய்ய முடியும், அதிசயம் செய்ய முடியும். இல்லை என்னுடைய விருப்பங்கள் நான் தெரியப்படுத்தாமே ஆண்டவருக்கு எல்லாமே தெரியுமே, நம்ம சொல்லி தான் ஆண்டவருக்கு தெரியணும்னு கிடையாதே, ஏன்னா அவர் பெரிய ஆண்டவர் அல்லவா, அவருக்கு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி தெரியும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, ஒரு விஷயம் நமக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆண்டவர் சமூகத்தில் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். ஆனாலும் ஆண்டவர் என்ன விரும்புகிறாரு அப்படின்னா, என் பிள்ளை என் மகன் என் மகள் அவங்க காரியத்தை எனக்கிட்ட வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புகிறாரு. ஒரு தகப்பங்கிட்ட ஒரு பிள்ளை போய் தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஒரு சாதாரண அந்த உலக பிரகாரமான உள்ள தகப்பனே என் பிள்ளை என்ன வேணும்னு கேட்டால் அதை பார்த்து ரசித்து ருசித்து என்ன செய்வாங்க, வாங்கி கொடுப்பாங்க. அதே போல தான் ஆண்டவரும் என்னுடைய பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை அவ எனக்கிட்ட வந்து கேட்கட்டும், தெரியப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி தான் அவர் விரும்புகிறாரு. இப்படி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது எப்படி பண்ணணும்னா விண்ணப்பமும் பண்ணணுமா, ஸ்தோத்திரமும் சொல்லணுமா. இப்படி அவர் ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு நன்மை செய்கிறாருன்னா அதுக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணணும். இன்னொன்று அவருக்கு தெரியப்படுத்தணும். நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் போய் நின்று என்னுடைய வாழ்க்கையில் இந்த இந்த காரியம் நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி எல்லாத்தையும் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எந்த காரியத்தினாலும் அவர் செய்து முடிப்பார், அவர் நடத்துவார். நம்ம அவங்களுடைய பிள்ளைக, அப்போ நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செவ்வையான வழியில் கொண்டு போக அப்போ அவர் தயாராக இருக்கிறாரு. நம்ம அதுக்கு இடம் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தும் போது எதுனாலும் ஆண்டவர் செய்வார். ஏன்னா அவர் அனுமதியின்றி நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. பிள்ளை வாய் திறந்து என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் அப்பாவான பரிசுத்த ஆவியானவர் விரும்பிட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணுறோம், சில டைம் கேட்குறோம், சில டைம் கேட்காம மனுஷன்ட்டு போய் புலம்புறோம். இப்போ மனுஷன்ட்ட போய் புலம்பும்போது அங்கே ஏதாவது நடக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. எந்த ஒரு அற்புதமும் நடக்க போகிறது கிடையாது. ஐயோ பாவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அந்த ஆறுதல் வந்து நிரந்தரமாக இருக்குமானா இருக்காது. ஆண்டவர் தரணும் அந்த ஆறுதல். அந்த ஆறுதல் தந்து நம்ம தேவைகளை அவர் நிறைவேற்றணும். அதுக்கு ஆண்டவர் சமூகத்தில் நம்ம எல்லாமே தெரியப்படுத்தணும். வாழ்க்கையில் நடந்த எல்லா கசப்பான அனுபவங்கள்னாலும் சரி, மகிழ்ச்சியான அனுபவங்கள்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம தெரியப்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில் எதை இழந்தாங்களோ அதை திருப்பி தருவேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. உறவு முறைகளாக இருக்கலாம், பொருள் காரியங்களாக இருக்கலாம், செல்வங்களாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இழந்த நிலைமையில் அப்பா நீங்கள் தருவீங்கன்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுகிற ஒவ்வொரு மகளையும் மகனையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எந்த காரியங்களை இழந்து போய் நிற்கிறாங்களோ அந்த காரியத்தை அப்போ மறுபடியும் துளிர்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன்.